Saregamapa மேடையில பவித்ரா தன்னுடைய கணவருக்கு பண்ணக்கூடிய சத்தியம் பத்தியும், ஒவ்வொரு வாட்டி அவங்க ஷூட்டிங் கிளம்பும் போதும் போட்டோவை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் பத்தியும் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். சரிகமபா அப்படின்ற ஒரு மேடை ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அடையாளத்தை உருவாக்குது. தேவயானி மகள்ல இருந்து ஆரம்பிச்சு சாமானியன் வரைக்கும் எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பவித்ரா அப்படின்னு கடலூரை சேர்ந்து இருக்கக்கூடிய பொண்ணுடைய பேச்சு தான் இப்ப பெருசா பேசப்படுது. ஏன்னா அவங்க தன்னோட கணவர் இறந்து போயிட்டாரு, ஆனாலும் தன்னுடைய கணவருக்காக வைராக்கியமா பாடல்கள் பாடிக்கிட்டு இருக்காங்க. அன்றாட பொருளாதார சூழ்நிலையை நம்பி இருந்தாலும் தன்னுடைய கணவரின் ஆசை இது, அதை ஒழுங்கா நிறைவேற்றணுன்றதுக்காக முனைப்போட பாடிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனோம்னா அவங்களுடைய பொருளாதார பின்னணி அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல எந்த ஆர்கெஸ்ட்ராலையும் பவித்ராவை பாடவே வைக்கல. குடும்ப நிகழ்ச்சிகள், பக்கத்துல இருக்க நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயும் தனி ஆர்கெஸ்ட்ராவையே உருவாக்கி மனைவியை பாட வச்ச பெரியாள் அவங்களுடைய கணவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் இறந்து போயிட்ட சமயத்துல அவர்னால கிடைத்த வாய்ப்புன்னு கூட இதை பவித்ரா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாட்டி சரிகமபா ஷூட்டிங் போறப்பையும் என்னோட கணவருடைய போட்டோ முன்னாடி நான் நின்னுட்டு, நீங்க கொடுத்த வாய்ப்பு இது, இதை நான் பயன்படுத்திக்கிறேன், உலகத்துல இருக்க எல்லாரும் கேட்கக்கூடிய குரலா என்னோடது இருக்கு, உலகத்துல எல்லார் மேடையும் இருக்கு இல்லையா, அந்த மேடையில இருக்கவங்களும் என்ன பாத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு காரணம் நீங்க தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண்ண சத்தியத்தின் அடிப்படையில நான் ஜெயிக்கிறேனோ தோத்து போறேனோ என் குரலை எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, அதுதான் உங்களுக்கு பண்ண பெரிய விஷயம். அதையும் தாண்டி முக்கியமா டெடிகேஷன் ரவுண்ட்ல எல்லாருக்குமே தனியா ஒருத்தருக்காக பாட்டு பாடுவாங்க. நான் உங்களுக்காக பாடுறேன், ஏதோ ஒரு மூலையில நீங்க அதை பாக்குறீங்கன்னு நம்புறேன்னு அவ்வளவு உருக்கமா பேசியிருப்பாங்க. கணவர் மீது வச்சிருக்கக்கூடிய காதல், நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்ட போது குறைகள் சொல்ற இந்த உலகத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவரை தாண்டி பொருளாதார சூழ்நிலை நிறைய நெருக்கடி இருந்தாலும் அந்த மனுஷன் ஆசைப்பட்டார்ல, அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றணும்ன்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அதுதான் பவித்ராவை மேலோங்கி நம்மளை பார்க்க வைக்குது. சோ நீங்க பவித்ராவை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவங்க கணவரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே வரிசையா உங்களை வந்தடையும்.